பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு SREEKUMAR அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
தவளை தன் வாயால் கெடும் அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் வந்து இந்த operation sindhoor பத்தி விவாதத்துக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போய் இன்னைக்கு ஐஎன்சிக்கு புது ஃபுல் ஃபார்ம்லாம் வந்து பிஜேபி தரப்புல இருந்து சொல்ற அளவுக்கு ஆயிப்போச்சு. இந்த விவாதத்தை எப்படி பாக்குறீங்க? என் இவங்க கேட்கிற கேள்விகள், குறிப்பா ஆபரேஷன் சிந்தூரோட நடவடிக்கையில வந்து நம்ம நம்ம சைடு பாதிப்புகள் எவ்வளோ, ட்ரம்ப் சொல்ற பேச்சை கேட்டுதான் நிப்பாட்டினாங்களா அப்படிங்கிற போ இவங்களோட கேள்விகளுக்கு வந்து முறையா வந்து பிஜேபி தரப்புல இருந்து ஆஹ் மோடி அரசாங்கத்தில இருந்து பதில்கள் தரப்படுதா?
பதில்கள் வந்து எப்ப இந்த operation sindhoor ஆரம்பிக்கப்பட்டதோ அப்பையிலேருந்தே கொடுத்துக்கிட்டு தான் வராங்க. ஆபரேஷன் சிந்தூருங்கிறது இந்த பெஹல்காம்ல நம்மளுடைய ஆஹ் பயணிகளா போனவங்க, சுற்றுலாக்கு போனவங்க கோரமான முறையில கொல்லப்பட்டாங்க. சோ அதுக்கப்புறம் வந்து ஒரு டைம் எடுத்துக்கிட்டு, ஒரு ப்ரிப்பரேஷனுக்கு ஒரு டைம் எடுத்துக்கிட்டு அரசாங்கம் இராணுவத்தின் உதவியோடு வந்து ஒரு ஒரு சிறப்பான ஒரு ஆபரேஷனை செஞ்சிருக்காங்க. இதன் மூலமாக கவர்மெண்டோடைய இலக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க யாராவது மக்களுக்கு பாகிஸ்தான் சைட்ல இருந்து சேதாரம் ஏற்பட்டால், அவங்களுக்கு துன்பம் ஏற்பட்டால் கவர்மெண்ட் வந்து பலமாக தாக்கும் அப்படிங்கிறது தான் முதல் விஷயம். ரெண்டாவது, அவங்க வந்து வெறும்ன ஆஹ் தீவிரவாதிகளோட மட்டும் நிற்க மாட்டாங்க. இந்திய ராணுவம் அவங்க பாகிஸ்தானுடைய இராணுவ தளவாடங்களையும் கூட தாக்கும் அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு போனாங்க. சோ இதுதான் இதோடைய நோக்கம். ஒரு சிறிய அளவுல ஒரு யுத்தம், அதை வந்து ஒரு பாடம் புகட்டுற அளவுக்கு அவங்களுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் இந்தியாவோட நோக்கம். அதை வெற்றிகரமாக இந்தியா செய்தது. இந்த கோர்ஸ் ஆஃப் the வார்ல பாத்தீங்கன்னா, ஆஹ் முதல்ல இந்தியா தீவிரவாதிகளை மட்டுமே டார்கெட் பண்ணாங்க. பாகிஸ்தான் சைட்ல இருந்து சண்டை போடுறதுக்கு அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது. ஆனா இந்தியா கரெக்டா வந்து தீவிரவாதிகளை மட்டும்தான் தாக்கணும், பொதுமக்கள் வாழக்கூடிய இடங்கள்ல எதுவும் சேதாரம் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப தெளிவா இருந்தாங்க. சோ நம்மளுடைய இது ரொம்ப கவனமா இருந்தது. ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, அவங்க வந்து அந்த காஷ்மீர்ல இருந்து ஆரம்பிச்சு குஜராத் பார்டர் வரைக்கும் அவங்க சைட்ல இருந்து ட்ரோன் அட்டாக்ஸும் மிசைல் அட்டாக்ஸும் வந்துகிட்டே இருந்தது. அவங்க வந்து கோயில்கள்னு பார்க்கல, சர்ச்சுன்னு பார்க்கல, குருத்வாரான்னு பார்க்கல, பள்ளி பள்ளிகள்னு பார்க்கல, எல்லா இடத்து மேலேயும் அவங்க வந்து ஆர்மி வந்து சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. சோ பொதுமக்கள்ங்கிற விஷயத்துல அவங்க பார்க்கவே இல்லை. சில தவிர்க்க முடியாத காரணங்கள்னால நம்மளுக்கு சில சேதாரங்கள் ஏற்பட்டிருக்கலாம், விமானங்கள் நம்ம இழந்திருக்கலாம். ஆனா ஒரு போர் வீரரை கூட நாம் இழக்கவில்லை. சோ இவ்வளவு விஷயங்களை வந்து ராணுவ ஸ்போக்ஸ் பர்சன் அந்த ரெண்டு விமன் அவங்கள வச்சு ஆஹ் நம்ம கவர்மெண்ட் சைட்லயும் ஆர்மி சைட்லயும் ஸ்போக்ஸ் பர்சன் மிஸ்ராங்கிறவர் மிஸ்திரி அவர் வச்சும் ஆஹ் தெ- தெளிவா வந்து அந்த டயத்துல வந்து கவர்மெண்ட்லயும் சரி ஆர்மிலையும் சரி செஞ்சாங்க. இது எனக்கு அப்புறம் என்னன்னா, இந்த எதிர்கட்சிகள் ஆஹ் இந்த மழைக்கால கூட்டத்தொடர்ல இதை அவங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. operation sindhoor அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அரசாங்கத்தை நாம் சுற்றி வளைக்க வேண்டும். அதாவது இந்த கவ இந்த ஆபரேஷன் சிந்தூர்னு ஒண்ணு சரியா நடக்கவே இல்லை, இதனால மக்கள் இலக்கை வந்து இவங்க அடையவே இல்லை, ரெண்டாவது இது அமெரிக்காவுக்கு நம்ம அடிமையாயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமெரிக்கா சொன்னாங்க இவங்க செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பலவிதமான ஹேஷியங்களை வந்து இவங்க சோசியல் மீடியால நரேட்டிவ் செட்டிங்ல பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ட்ரம்ப்பும் பாத்தீங்கன்னா எங்க நாங்க தலையிட்டு இதை பண்ணோம் அப்படின்னு சொன்னார். அவர் இந்தியாவுக்கு சொல்லி செஞ்சாரா இல்ல பாகிஸ்தானை வற்புறுத்தி சொன்னாராங்கிறதுக்கு இன்னி வரைக்கும் விடை கிடைக்கல. அவர் என்ன சொன்னாரு, நான் இந்த சண்டை நிறுத்துறதுக்கு நான் காரணமா இருந்தேன் அப்படின்னு சொன்னார். பட் என்ன ஆக்சுவலா நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த யுத்தம் ஆரம்பிச்சு நடக்கிற அந்த நேரத்துல, ஏன்னா பெஹல்காம் சண்டை நடக்கும் போது அமெரிக்கன் துணை அதிபர் ஜே வேன்ஸ் வந்து இங்கதான் இருந்திருக்கு, இந்தியால தான் இருந்திருக்கிறார். அப்பதான் இந்த கோரமான அந்த நிகழ்வு நடந்தது. சோ இந்த operation sindhoor ஆரம்பிச்சு நடந்துகிட்டு இருக்கிற போது வேன்ஸ் வந்து போன் பண்ணியிருக்கிறார். அப்ப போன் பண்ணும்போது இந்தியா தரப்புல என்ன சொல்லப்பட்டதுன்னா, நாங்க வந்து சண்டையை ஆரம்பிக்கல, இது ஆரம்பிச்சது பாகிஸ்தான் சைட்ல, அவங்க என்ன பண்ணாலும் அதுக்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி நிறுத்தியாச்சு. அதற்கப்புறம் இந்தியா சைட்ல இருந்து தெளிவா சொல்லப்பட்டது இந்த பாராளுமன்ற விவாதத்துல என்னன்னு பாத்தீங்கன்னா, யாரும் எங்களுக்கு போன் பண்ணி இந்த சண்டையை நிறுத்த சொல்லி சொல்லல அப்படிங்கிறத பிரதமர் தன்னுடைய வாய் மூலமாக ஸ்டேட்மெண்ட் மூலியமாகவே சொல்லிட்டார் பார்லிமெண்ட்ல. அப்படிங்கிற போது அமெரிக்கா சைட்ல இருந்து நமக்கு எந்த விதமான அழுத்தமும் வரவில்லை. பாகிஸ்தானுக்கு வந்திருந்தால் அதற்கு ஆச்சரியப்படுறது
இல்ல, இதை வந்து பிரதமர் அவர்கள் வந்து முன்னாடியே சொல்லிட்டாரு. பாராளுமன்றத்துல முன்னாடியே வந்து யார் சொல்லி நாங்க கேட்கவே இல்லை, இது யார் சொல்லி நம்ம கேட்கிற நிலைமையிலும் கிடையாது அப்படிங்கறது முன்னாடி தெளிவுபடுத்திட்டார். இருந்தாலும் இவங்க வந்து ட்ரம்ப் சொல்லிதான் நிப்பாட்டினாங்க நிப்பாட்டினாங்கன்னு இந்த குற்றச்சாட்டு ஏன் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க காங்கிரஸ்? இதனால காங்கிரஸ்க்கு என்ன லாபம்?
இல்ல. இதனால காங்கிரஸுக்கு லாபம்ங்கிறத விட இதை ட்ரம்ப் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறது தான் ஒரு பிரச்சனை. இப்ப கா ஒரு தடவை சொல்லி அது அதுக்கு பதிலா பிரதமர் வந்து ஒரு தடவை சொல்லிட்டாருன்னா அது இந்த பிரச்சனை அதோட நின்று போயிடும். ட்ரம்ப் ஒரு தடவை சொல்றாரு, இந்த பக்கம் மோடி வந்து நாங்க யாருடைய தலையீட்டுலயும் நிறுத்தல, நாங்களே தான் நிறுத்தினோம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாருன்னா அது அதோட நிறுத்திருக்கும். ஆனா ட்ரம்ப் பல முறை இதை பத்தி பேசிக்கிட்டே இருக்காரு. ட்ரம்ப் சொல்றதை வச்சுக்கிட்டு எதிர்கட்சிகள் அதுல இருந்து எடுத்துக்கிறாங்க. சோ இதுல வந்து ரெண்டு பேருக்கிட்டையுமே பிரச்சனை இருக்கு. ட்ரம்ப் பல தடவை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறது மூலியமாக எதிர்கட்சிகள் சந்தேகத்தை எழுப்புறாங்க. சந்தேகம் எழுப்புறதுல தப்பு கிடையாது. ஆனா அதை வந்து பார்லிமெண்ட்ல எழுப்பும் போது பார்லிமெண்ட்ல பதில் சொல்வதன் மூலமாக பிரதமர் வந்து நாட்டு மக்களுக்கு ஒரு தகவலை சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறார். ஏன்னா பார்லிமெண்ட்ல நீங்க கொடுக்க போற ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியமானது. சோ அதை வந்து ஒரு வாய்ப்பா பயன்படுத்திக்கிட்டு ஆஹ் ட்ரம்ப் இவரு பிரதமர் மோடி என்ன செஞ்சிருக்காருன்னா, ஏப்ரல் மாதம் பர்டிகுலரா அந்த operation sindhoor ஆரம்பித்ததிலிருந்து எப்பொழுது ஆஹ் கனடா விஜயத்தின் போது வரை ஆஹ் நான் வந்து ட்ரம்ப் கிட்ட பேசவே இல்லை அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டேன். எந்த விதமான போன் காலுமே வரல அப்படின்னு சொல்லிட்டார். அதாவது operation sindhoor ஸ்டார்ட் ஆகிறதுல இருந்து அந்த சண்டை முடிஞ்சு அதுக்கப்புறம் கனடாவுக்கு அரசுமுறை பயணமாக அவர் போனார் இல்லையா, சோ அது வரைக்கும் எந்த விதமான பேச்சுவார்த்தை போன் மூலமாக நேரடியாகவோ தூதர் மூலமாகவோ போன்லயோ நடக்கல அப்படிங்கறத தெளிவுபடுத்திட்டார். சோ இதுல இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பெஹல்காம் யுத்த தீவிரவாதிகளும் கோயின்சிடென்சியலா அதே நேரத்துல கொல்லப்பட்டிருக்காங்க. சோ எல்லை தாண்டி இங்கு வந்து கொல்லவங்களையும் நம்ம அரசாங்கமும் ஆர்மியும் கொண்டு இருக்கு. அதே நேரத்துல ஆஹ் இதை யாரு உருவாக்கி இருக்காங்களோ, யாரு வந்து இதை வந்து அனுப்பியிருக்காங்களோ அவங்களுக்கும் ஒரு பாடம் புகட்டியிருக்கு. இதுல வந்து நம்மளுடைய பொருளாதாரம், நம்மளுடைய வியாபாரம், நம்மளுடைய மக்களுடைய அன்றாட தொழில், அந்த மாதிரி விஷயங்கள் பாதிக்காம இருக்கிறதுக்காக இதை ஒரு சிறிய அளவாக இந்த சண்டை ஆரம்பிச்சு நம்ம கவர்மெண்ட் நிறுத்தியிருக்காங்க. ஏன்னா ஒரு சண்டை ஆரம்பிக்கிறது ரொம்ப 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 ஈஸி, ஆனா அதை நிறுத்துறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏதாவது ஒரு ஸ்டேஜ்ல அந்த சண்டை நிற்கணும். அந்த சண்டை நிற்கிறது கூட ஒரு நமக்கு அதுல சில ஆதாயங்கள் ஏற்பட வேண்டும். சோ அந்த ஆதாயங்கள் அளவுலதான் நம்ம இந்த சண்டையை நிறுத்தியிருக்கோம் அப்படின்னு நம்ம தெளிவா புரிஞ்சுக்கலாம்.
இன்னொன்னு இவங்களோட அடுத்தது பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, இந்திரா காந்தி அவர்கள் போல வந்து இவர் இவரு நம்ம மோடி அவர்கள் செயல்படவே இல்லவே இல்லை. அதை எழுபத்தி ரெண்டு வார மையப்படுத்தி சொல்றாங்க, அயன் லேடி இந்திரா காந்தி அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாலுமே ஆஹ் இந்த விஷயமா இருக்கட்டும், ஏன்னா ஊரி பாலக்கோட்டு தொடர்ந்து இப்ப நம்ம இந்த இது பார்த்திருக்கோம், இது எல்லாமே பகல்காமா இருக்கட்டும், இதுல மோடி அவர்களோட செயல்பாடு எப்படி இருக்கு? இவங்க சொல்ற மாதிரியே இந்திரா காந்தி அளவுக்கு மோடி அவர்களோட செயல்பாடு இல்லையா?
இல்ல, இந்த ரெண்டுத்தையுமே நம்ம கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா அந்த முதலாம் பாகிஸ்தான் யுத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து ஆரம்பிச்சு, நீங்க சொல்ற மூன்றாவது பாகிஸ்தான் யுத்தம் நைன்டீன் செவன்டி ஒன் அது வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு ஃபுல் பிளெஜ்டு வாராக. அதாவது பாகிஸ்தான் ராணுவம் நம்ம நாட்டுக்குள்ள நுழைஞ்சாங்க, நம்ம வந்து விரட்டினோம், அது ஒரு பெரிய சண்டையா மாறியது, அது ஒரு சம அது ஒரு சண்டை நிறுத்தத்துல போய் அது நின்னது, அது வேற. இப்ப நடந்திருக்கிறது, இப்ப இப்ப பெஹல்காம் விஷயத்துல நடந்திருக்கிறது, ஆர்மிங்கிறவங்க டைரக்டா இன்வால்வ் ஆகல. முதல்ல அவங்க சில தீவிரவாதிகளை முதல்ல வந்து அனுப்புறாங்க.
அந்த தீவிரவாதிகள் பல முறை இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த தடவை என்ன பண்ணிருக்காங்கன்னா, ரொம்ப ஆஹ் இந்த த்ரீ செவன்டி அப்ரகேஷன் பண்ணதுக்கு அப்புறம் அங்க நிறைய டூரிசம் எல்லாம் டெவலப் ஆக ஆரம்பிச்சிருச்சு காஷ்மீர். நிறைய மக்களுக்கு அதுல வாழ்வாதாரம் அதிகமாயிடுச்சு. சினிமா தியேட்டர்ஸை திறக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஸ்கூல்ஸ் ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிருச்சு, டெவலப்மெண்ட் ஒர்க்ஸ் நல்லபடியா நடக்க ஆரம்பிச்சிருச்சு, எலெக்ஷன் நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சு. அஹ் இதெல்லாம் பாக்குற போது அங்க இயல்பு வாழ்க்கை திரும்பி அந்த மக்கள் வந்து இந்தியாவோட ஒன்றிட்டாங்கன்னா திரும்ப பாகிஸ்தான் பக்கம் அவங்க வரமாட்டாங்க அப்படிங்கிறதுனால அந்த பாகிஸ்தான் என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்கு இருக்கிற அந்த லோக்கல் ஹெல்ப் சப்போர்ட்டை வச்சுக்கிட்டு சில தீவிரவாதிகளை அவங்க அனுப்பி அங்க வந்தவங்களை சில பேரை புடிச்சு அவங்கள வந்து ஒவ்வொருத்தரையும் அவங்கள மதத்தை கேட்டு அவங்கள கொலை பண்றாங்க. இதனால என்னன்னா ரொம்ப நிதானமா அவங்களோட ஆக்ஷன் நடந்திருக்கு. இத போய் மோடி கிட்ட சொல்லு, ஒரு பயத்தை உண்டு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க பண்றாங்க. இதுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு இந்தியா என்ன பண்ணாங்கன்னா, டைம் எடுத்துக்கிட்டு தீவிரவாத முகாம்களை வந்து குறி வச்சு அதை ஸ்பெசிபிக்கா என்னென்ன குறி வச்சு அடிக்கணுமோ அதை அடிச்சாங்க. போன தடவை பாலாகோட் போதோ அதுக்கு முன்னாடி வந்து ஊரியும் போதோ நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் இவங்க என்ன ப்ரூஃப் கொடுத்தாங்க என்ன ப்ரூஃப் கொடுத்தாங்கன்னு அப்போசிஷன் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. உண்மையிலேயே சண்டை தான் போட்டீங்களா, நீங்க வந்து போய் அட்டாக் தான் பண்ணீங்களா, என்ன ப்ரூஃப்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த தடவை சேட்டலைட் இமேஜ்ல இருந்து ஆரம்பிச்சு ஆஹ் எல்லா ப்ரூஃபும் கவர்மெண்ட் கையில இருந்தது. அதே நேரத்துல அந்த பக்கம் எந்தெந்த தீவிரவாதிகள் எல்லாம் வந்து அஹ் அடக்கம் பண்ணாங்க அப்படிங்கிற அந்த இறுதிச் சடங்கு விஷயங்கள்லாம் கூட அங்க எல்லா பத்திரிகையிலும் வந்து டிவிலையும் வந்து. சோ இது ரொம்ப முக்கியமாக இது நடந்தது அப்படிங்கறதை நிரூபணம் ஆயிடுச்சு. நம்ம அவங்க தீவிரவாதிகளை தாக்கும் போது அவங்க அவங்களுடைய எல்லைக்குள்ள போய் நம்ம தாக்குறதுனால அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்க நிச்சயமா அவங்க ஆர்மி அட்டாக் பண்ணும். அவங்க ஆர்மி அட்டாக் பண்ணும்போது நம்மளோட ஆர்மி அட்டாக் பண்ணுச்சு. சோ எப்ப வந்து அந்த டிஜிஎம்யூ அந்த சைட்ல இருந்து, பாகிஸ்தான் சைட்ல இருந்து நாங்க போறோம்னு நாங்க நினைக்கிறோம், போர் நிறுத்தத்தை நம்ம அறிவிச்சிடலாம்னு அவங்க சொல்றாங்களோ, அவங்க சொன்னதுக்கு அப்புறம் நம்ம போர் நிறுத்தத்தை அறிவிப்பதுதான் நியாயமாக இருக்கும். ஏன்னா நம்மளும் சண்டையை பெருசா எக்ஸ்டெண்ட் பண்ண விரும்பல, உண்மையை சொல்ல போனா. ஏன்னா இது சண்டைக்குண்டான நேரம் அல்ல அப்படின்னு யுக்ரைன் ரஷ்யா போர்லயே ஆஹ் சொல்லிட்டு இருந்த பிரதமர் வந்து சொல்லிட்டு இருந்தார், இது சண்டைக்கு உண்டான நேரம் கிடையாது. ஏன்னா கோவிட் முடிஞ்சு இப்பொழுதுதான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா இந்த பொருளாதார விஷயங்கள்ல மேம்பட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கிற போது எந்த நாடும் எந்த நாட்டோடையும் சண்டை போட்டா அது ஒரு பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விடும். யுக்ரைன் ரஷ்யாக்கே நம்ம அதான அட்வைஸ் பண்ணோம். அப்படிங்கிற போது நமக்கும் பாகிஸ்தானுக்கும் அது பொருந்தும். ஆனா இந்த சண்டை ஆரம்பிக்கிறது ஈஸி, நிறுத்துறது ரொம்ப கஷ்டம். அப்ப பாகிஸ்தானுடைய ஒரு வேண்டுதலின் பேரில் தான் நம்ம அந்த சண்டையை நிறுத்தினோம். இதெல்லாம் நம்மளுக்கு கிடைச்சது என்னன்னா, முதல்ல நம்மளுக்கு ஒரு பொருளாதார சாரி ஒரு வெளியுறவு கொள்கை, ஒரு இராணுவ கொள்கை நம்ம மாற்றி வரையறுத்துக்கணும். அது ஒண்ணு. இந்தஸ் வேலி அந்த நீர் ஆஹ் பகிர்வு திட்டத்தை வந்து நம்ம நம்ம நிறுத்தி வச்சிருக்கோம். அதனால என்னன்னு கேட்டீங்கன்னா நம்மளுக்கு நாளைக்கு ஆதாயம் ஏற்படும், நம்மளுக்கு தண்ணீர் யூஸுக்கு வந்து இது யூஸ் ஆகும், பாகிஸ்தானுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விடும். இது ரெண்டாவது. மூணாவது, உலக நாடுகளுக்கும் இது ஒரு எக்ஸாம்பிள். அதாவது எங்க நாட்டு சிட்டிசன்ஸை நீங்க அட்டாக் பண்ணீங்கன்னா நாங்க பதிலுக்கு தாக்குவோம் அப்படிங்கிறது. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம நாட்டு மக்களுக்கே இது ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுத்தது. ஏன்னா operation sindhoor நடக்கும் போது எத்தனை பேர் மக்களுக்கு வந்து ஆதரவு கொடு கொடுத்தாங்க, கவர்மெண்ட்டுக்கு ஆதரவு கொடுத்தாங்க, ராணுவத்துக்கு ஆதரவு கொடுத்தாங்கன்னு நம்ம பார்க்கணும். சோ இது நம்ம மக்களுக்கும் ஒரு நம்பிக்கையை கொடுக்கறதுக்கு இது பயன்படும். சோ இவ்வளவு விஷயங்கள் இந்த ஆபரேஷன் சிந்தூர்லயும் நடந்திருக்கு, அதுக்கப்புறம் கவர்மெண்டோடைய ஆர்மியோட நடவடிக்கையில நடந்திருக்கு நம்ம பார்க்கலாம்.
நீங்க சொல்ற மாதிரி பிரதமர் அவர்களும் பேசுறப்ப சொன்னாரு, நூத்தி தொண்ணூறு நாடுகள் நம்ம பக்கம் நின்னாங்க, மூணு நாடுகள் தான் பாகிஸ்தான் பக்கம் நின்னாங்க, ஆனா காங்கிரஸ் நம்ம பக்கம் நிக்கவே இல்லை அப்படிங்கிறாரு. நீங்க சொல்ற மாதிரியே மக்கள் எல்லாமே வந்து உரி, பாலக்கோட்டு, ப இப்ப பகல்காம்ங்கிறது கூட எல்லாமே நிக்கிறாங்க. பட் காங்கிரஸ் வந்து அரசாங்கத்துக்கு என்ன வேணா கேள்வி எழுப்பாங்க, அது தவறே கிடையாது, எதிர்கட்சிகள் செய்ய வேண்டியதான். ஆனா ராணுவத்தையே நம்பாம இந்த மாதிரி கேள்வி எழுப்புதுங்கிறது சரியா?
இல்ல, இது ரொம்ப தவறான ஒரு அணுகுமுறை. ஏன்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணும் போது இந்திரா காந்தி பாகிஸ்தான் மீது யுத்தம் செய்யும் போது அப்போது எதிர்கட்சி தலைவராக இருந்த அடல் பிஹாரி வாஜ்பாய் அரசாங்கத்திற்கு பூரண ஒத்துழைப்பை வந்து கொடுத்தார். அதே நேரத்துல ninety one to ninety six Narasimha Rao பிரதமராக இருந்த அந்த ஐந்து ஆண்டு காலத்துல ஐக்கிய நாட்டு சபைகளுக்கு வந்து உரையாற்றணும்னு சொல்லிட்டு வாஜ்பாயை வந்து நரசிம்மராவ் அந்த பொறுப்பை கொடுத்து அனுப்பிச்சார். அவர் போய் அந்த பொறுப்பை செஞ்சுட்டு வந்தார். சோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா ஒரு எதிர்கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்கும் உண்டான தலைவர்கள் மட்டத்துல இருக்கிற ஒத்துழைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். பட் இப்ப பாத்தீங்கன்னா இந்த இந்த பஹல்காம் பிரச்சனை, ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் அரசாங்கத்தின் சார்பாக நம்ம பலவிதமான எம்பிக்களை குழுக்களாக அமைத்து நம்ம அனுப்பி வச்சோம். அதுல எதிர்கட்சி தலைவர்களை சேர்ந்தவர் நிறைய பேர் இருந்தாங்க. சோ இதுல வந்து சசி தரூரா இருக்கட்டும், மனிஷ் திவாரியா இருக்கட்டும், சல்மான் குர்ஷித், இவங்க மாதிரி காங்கிரஸ் தலைவர்களும் இதில் அடக்கம். இதுல யாருமே போயிட்டு வந்தவங்க எல்லாருமே தன்னுடைய பொறுப்பை வந்து சிறப்பா செஞ்சாங்க. அதனாலதான் பிரதமர் எல்லாரையும் கூப்பிட்டு தன்னோட இல்லத்துக்கு கூப்பிட்டு எல்லாரையும் பாராட்டினார். பிரச்சனை எங்கன்னு கேட்டீங்கன்னா ராகுல் காந்தி. ராகுல் காந்தி இது போன்று ஒரு அரசாங்கம் வந்து செயல்படுவதை விரும்பவில்லை. அரசாங்கம் ஒரு வந்து ஒரு ஒரு ஏஜென்ட் மாதிரி அவர் பிஹேவ் பண்றார். அவருடைய பிஹேவியர் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு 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 அஜெண்டால அவருக்கு பணிக்கப்பட்ட ஒரு வேலைக்காக அவர் பண்றாரு. அவருக்கு வந்து அரசாங்கம் நடக்கணும்னு எண்ணம் கிடையாது. தான் அரசாங்கத்துக்கு வந்தா நான் என்ன பண்ணணும், எனக்கு என்ன விதத்தை செயல் திட்டம் இருக்கு, நான் என்னென்ன பண்ணணுங்கிற ஒரு தொலைநோக்கு திட்டமும் அவருக்கு கிடையாது. இருக்கிறத அவர் கெடுத்து விடணும் அப்படிங்கிறதுல அவர் தெளிவா இருந்தார். இதுல அவர் என்னோட அவரோட பிளான் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆபரேஷன் சிந்தூரை கேள்வி கேட்பதன் மூலமாக மக்கள் மனசுல ஒரு சந்தேகத்தை விதைப்பது, இது ஒரு விஷயம். ரெண்டாவது, அமெரிக்கா தான் தப்பு பண்ணாங்க, அமெரிக்கா பொய் பண்ண சொன்னாருன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பார்லிமெண்ட்ல வந்து நீங்க பேச வைக்கிறது மூலமாக அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் உண்டான வெளியுறவுத்துறை சம்பந்தமான கொள்கைகளை கெடுப்பது, அந்த நல்லுறவை கெடுப்பது, இது அவருடைய இரண்டாவது நோக்கம். மூணாவது நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு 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 ஆர்மி மேல வந்து ஒரு நம்பிக்கையின்மை ஏற்படுது. ஒரு மக்களுக்கும் வந்து ஆர்மி மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து எவ்வளவு பெரிய ஆபத்து கொண்டு போய் விட்டுரும். ஏன்னா நம்மளை வந்து பாதுகாக்கிறது ஆர்மி. சோ ஆர்மி நம்மளை பாதுகாக்குதுன்னு நம்புறது மக்கள். சோ இந்த மக்கள் வந்து எனக்கு ஆர்மி மேல நம்பிக்கையே இல்லைன்னு அவங்க நினைச்சு, ஆர்மி பீப்புளும் இந்த மக்களை காப்பாத்துறதுக்கு நம்மளுக்கு எதுக்கு பண்ணணும், நம்ம ஏன் உயிரை விடணும்னு அவங்களும் நினைச்சிட்டாங்கன்னா நாளைக்கு என்ன ஆகும்? சோ ஆர்மி வந்து அவங்களுடைய புகழ் என்னென்னைக்கும் அவங்களுடைய புகழை வந்து நம்ம பாடிக்கிட்டு இருக்கணும். ஏன்னா நம்மளுக்காகத்தான் அவங்க போய் அங்க போய் சண்டை போடுறாங்க, உயிரை விடுறாங்க. மக்கள் மேலையும் ஆர்மிக்கு நம்பிக்கை இருக்கும். நம்ம வந்து எல்லையில இருந்தாலும் நம்ம குடும்பங்களையும் நம்ம சேர்ந்த உறவினர்களையும் இந்த மக்கள் பார்த்துப்பாங்க அப்படிங்கிற எண்ணம், அந்த நம்பிக்கை அவங்களுக்கும் இருக்கணும். சோ இது இந்த உறவு இருக்கிற வரைக்கும் நாடு ஒரு நல்ல பாதுகாப்பா இருக்கும். இந்த உறவை கெடுக்கிற நோக்கத்தோட ராகுல் காந்தியோட செயல்பாடு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
இன்னொன்னு அதிர்ச்சியான கேள்விகள்லாம் காங்கிரஸ் தரப்புல இருந்து, அதுவும் மூத்த தலைவர்கள் பக்கம் வந்து கேட்கப்படுது. என்னன்னா, அட்டாக் பண்ணவங்க, பகல்காம் தாக்குதல் செய்தவங்க வந்து பாகிஸ்தானியர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஆதாரப்பூர்வமா சொ சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மூத்த தலைவரா இருக்கிற ப சிதம்பரம் போன்றவர்கள்லாம் கேட்பது சரியா? தெரிஞ்சுதான் கேக்குறாங்களா இல்ல தெரியாம தான் கேக்குறாங்க?
இல்ல, முதல்ல இவங்களுடைய நோக்கங்களை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். அதாவது இவங்க செயல்பாடு, அதாவது ஒருத்தர் தவறா கேட்கிறாருன்னா எனக்கு தவறு, எங்களுக்கு எனக்கு கிடைக்கப்பட்ட இன்ஃபர்மேஷன் பேஸ்ல நான் கேட்கிறேன், எனக்கு தெளிவுபடுத்துங்க அப்படின்னு சொன்னா அதுல எந்த தவறுமே கிடையாது. ஏன்னா யாருமே எல்லா விஷயமும் தெரிஞ்சவங்க பேச மாட்டாங்க. ஆனா இவங்களோட நோக்கத்து மேலதான் அந்த பழுது இருப்பதை நம்ம பார்க்க முடியும். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த ஊரி அட்டாக் அது இப்ப நடந்த போது என்ன பண்ணோம், நம்ம போய் அட்டாக் பண்ணோம். அப்ப வந்து இது இது இந்த ஆர்மியை பாராட்டியோ அவங்களுடைய செயல்பாடுக்கு ஆதரவு தெரிவிச்சோ அவங்க எதுவுமே பண்ணல. பாலாகோட் ஸ்ட்ரைக் நடந்தது. அப்ப வந்து இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது உண்மையிலேயே நடந்ததா, ஆர்மி கேம்ப்ல தான் நம்ம போய் சண்டை போட்டோம், அங்கதான் குண்டு விழுந்ததா, வெறும் சில மரங்கள் மேலதான் விழுந்திருக்குன்னு சொல்றாங்க, எம்டி பிளேஸ்ல போய் நீங்க குண்டு போட்டீங்கன்னு சொல்றாங்க. ஆர்மி பீப்புளே சொல்றாங்க நாங்க போய் சண்டை போட்டு வந்தோம், குண்டு போட்டோம், நிறைய பேரை அழிச்சோம்னு சொன்னதை இவங்க நம்ப தயாரா இல்லை. அடுத்தது இப்ப இந்த operation sindhoor. இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல பல முறை எதிர்கட்சிகளோட கவர்மெண்ட் சைட்ல இருந்து கூட்டே கூட்டமே போட்டாச்சு. அப்ப என்ன சொன்னாங்க, அரசாங்கம் என்ன பண்ணாலும் நாங்க அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல காங்கிரஸ் உறுப்பினர்கள் முதற்கொண்டு எல்லாரும் சொன்னாங்க. ஏன்னா வேற வழி கிடையாது அப்படிதான் சொல்லி ஆகணும். அரசாங்கம் என்ன பண்ணாலும் நான் அதை பத்தி நான் நான் அதுக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டேன்னு சொன்னாங்கன்னா மக்கள் மத்தியில அவங்க வந்து எக்ஸ்போஸ் ஆகி நிற்பாங்க.
சோ அதனால உள்ள அதை சொன்னாங்க. சண்டை முடிச்சுட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி உண்மையிலேயே நடந்ததா, இதனால என்ன பலன் வந்தது அப்படின்னு இவங்களே கேக்குறாங்க. அப்ப வந்து operation sindhoor நடக்கிறத நீங்க வந்து மறுக்கிறீங்களா? அதுல உள்ள ஆக்டிவிட்டிஸ், ஏன்னா ஒவ்வொரு முறையும் இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல வெளியுறவுத்துறை அமைச்சரும் சரி, பாதுகாப்பு அமைச்சரும் சரி, அவங்கள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்றாங்க என்னென்ன நடந்தது, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அரசாங்கத்தின் சைட்ல என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது, ராணுவ ரீதியாக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது, எல்லாத்தையும் அவங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அப்ப இருக்கிற போது எல்லாம் கேட்டுட்டு இன்னைக்கு கேமரா இருக்கு, அவங்க மேல மீடியாவோட வெளிச்சம் இருக்குங்கிற போது அவங்க இந்த மாதிரி பிஹேவ் பண்றாங்க. சிதம்பரம் என்ன சொல்றாரு, பாகிஸ்தான்காரங்க தானா உண்மையிலேயே, அது எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படிங்கிறாரு. அமித்ஷா அதுக்குதான் நேத்திக்கு பதில் சொல்லியிருக்காரு. பாகிஸ்தான்காரங்க அப்படிங்கிறதுக்கு அவங்களோட வாக்காளர் அட்டை கூட எங்கள்கிட்ட இருக்கு. இறந்து போன தீவிரவாதிகள் கிட்ட இருந்து எங்களுக்கு வாக்காளர் அட்டை முதற்கொண்டும் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதுல இருந்து எந்த அளவுக்கு இவங்க வந்து அஹ் பாகிஸ்தானியர்கள் அப்படின்னு தெளிவா தெரியுது அப்படின்னு சொல்றாரு. அவங்க அவங்க பயன்படுத்திய உணவு, அவங்கள்ட்ட இருக்கிற ரைபிள்ஸ், இதுல இருந்தே அவங்க பாகிஸ்தானுடைய அடையாளங்கள் இருக்கிறதுனால அதை சொல்றாரு. சோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா, இவங்க எல்லாம் அரசியலுக்காக பேசுறாங்க, இதுல உண்மை எதுவும் இருக்கிறதா தெரியல. இதனுடைய இது இந்த நோக்கம் தான் நம்மளுக்கு தவறுதலாகப்படுகிறது.
காணொலியில இறுதியான கேள்வியா, மோடி அவர்கள் சொன்னாங்க, இப்ப நீங்க இந்த விஷயத்துல குறிப்பா operation sindhoor விஷயத்துல அழுகிறத பார்த்து மக்கள் சிரிக்கிறாங்கன்னு மறைமுகமா தேர்தலை பிரதிபலிக்குங்கிற மாதிரிதான் அவர் சொல்றாரு. உண்மையா இதெல்லாம் வந்து மக்கள் உன்னிப்பா கவனித்து வந்து மக்கள் காங்கிரஸை அழுக வைப்பாய் வைப்பாங்களா இருபத்தி ஒன்பதுல?
மக்கள் என்னைக்குமே ஒரு இக்கட்டான நிலைமை இருக்கும் போது அரசாங்கத்தின் பக்கம் தான் நிற்பாங்க. அது இந்த அரசாங்கம் இன்னொரு அரசாங்கம்னு கிடையாது. ஒரு யுத்த யுத்தத்தின் போதோ அல்லது ஒரு அசாதாரணமான பிரச்சனையின் போதோ நம்ம நாட்டு மக்கள் என்னைக்குமே ஒன்றுபட்டு நிற்பதை நம்ம வந்து காலங்காலமா நம்ம பார்த்திருக்கோம். அது வந்து nineteen forty eight, nineteen sixty five, nineteen seventy one, nineteen sixty two அந்த டயத்துல இருக்கலாம். இல்லைன்னா நைன்டி நைன்ல கார்கில் யுத்தத்துடைய டயத்துல நம்ம பார்க்கலாம். அப்ப வந்து அரசாங்கம் வந்து வாஜ் வாஜ்பாய் அரசாங்கம் நடந்தது. அப்ப வாஜ்பாய் அரசாங்கத்தின் பக்கமாக மக்கள் இருந்தார். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நினைச்சு பாருங்க, மும்பை அட்டாக் நடந்தது. மும்பை அட்டாக் வந்து கிட்டத்தட்ட நவம்பர் அந்த டயத்துல நடந்தது. மே மாசம் எலெக்ஷன் வருது. மக்கள் வந்து திரும்ப மன்மோகன் சிங்குக்கே வாக்களிக்கிறார். இவ்வளவு பெரிய அசாதாரணமான சூழ்நிலையா இருந்தாலும் மக்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த பிரச்சனையில அரசாங்கத்தின் பக்கம் நம்ம நிற்கிறோம், ஒரு ஸ்ட்ராங்கான பிரைம் மினிஸ்டரோட இருந்தா தான் நம்ம பாதுகாப்பாக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில தான் மக்கள் அந்த நேரத்துல இருக்கிற ஒரு ஸ்ட்ராங்கான கவர்மெண்டோட மக்கள் நின்னாங்க. அதனாலதான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மீண்டும் வர முடிஞ்சது மன்மோகன் சிங்னால. ரெண்டாயிரத்தி நாலை விட இன்னும் நல்லா வந்தார் மெஜாரிட்டி. சோ இதெல்லாமே நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய படிப்பு. ஒரு போர் பிரச்சனையின் போதோ, ஒரு பொருளாதார நெருக்கடியின் போதோ, அல்லது ஆஹ் ஒரு ஒரு அசாதாரண சூழ்நிலை, இன்டர்னல் டிஸ்டர்பன்சஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனையின் போதோ மக்கள் எப்போதுமே வலுவான தலைவர் கூடவும் அரசாங்கத்தின் கூடவும் நிற்பார்கள். காங்கிரஸ் எந்த அளவுக்கு இந்த மாதிரி பிஹேவ் பண்ண பண்ண மக்கள் அவங்கள்ட்ட இருந்து ஒதுங்கி போவார்கள். பாஜகவிடம் நிற்பதற்கு உண்டான வாய்ப்புகள் தான் அதிகம். ஏன்னா மக்களுடைய சைக்காலஜி எப்படி. சோ இதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா எதிர்கட்சிகள் பாடம் கற்றுக்கொள்வார்கள், இல்லைன்னா அவங்களுக்கு கஷ்டம்.
நிச்சயமாக இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்வாழ்வு.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.